Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியான சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக செம்ம சாஃப்டாக ஜூஸியாக வந்திருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான மிக்சிங் பவுலில் மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் சோம்புத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் போல் கஸ்தூரி மேத்தி. நம்ம கஸ்தூரி மேத்தி சேர்க்கறனால ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ சூப்பராக வந்துருக்கும். இது இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் அதையும் சேர்த்துப்போம். நல்லா கெட்டியான புளிப்பில்லாத தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து சிக்கன் வந்து சேர்த்துப்போம். சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவி வந்து வச்சுருக்கேன், கவச்சி வடை இல்லாமல் இருக்கிறதுக்காக. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனே நல்லா தண்ணி வந்து ஊறி வரும். ஸோ தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அது கூடவே அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அந்த தயிர் அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ஈரத்தில் மட்டும் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நான் அடிஷ்னலாக எந்த ஒரு ஃபுட் கலர் எதுவுமே நான் வந்து சேர்க்கல. இப்போ இந்த அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா எல்லா சிக்கனையும் நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ சிக்கனை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா மேரினேட் பண்ணி வச்சுப்போம். அப்போ தான் நல்லா உப்பு பிடிச்சி நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்துருக்கும். அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. சிக்கன் வந்து நல்லாவே சாஃப்டாக வந்து ஊறிடுச்சு. இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துப்போம். ரொம்ப எண்ணெய் சேர்க்க வேண்டாம், நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரை தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ வந்து ரெண்டு ஸ்பூன் இருந்தால் மட்டும் போதும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ சிக்கனை வந்து ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிப்போம். நான் அடியில் வந்து கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கும். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை ஊற வைக்கும்போது அவ்வளோ ஒரு வாசமாக வந்திருக்கு. நம்ம கஸ்தூரி மெத்தி நிறைய எக்ஸ்ட்ரா மசாலாலாம் சேர்த்துருக்கனால இப்போவுமே அவ்வளோ சூப்பராக வந்து நல்லா டெம்டிங்காக வந்திருக்கும். இப்போ எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு சிக்கன் பீஸாக வந்து நம்ம சேர்த்துப்போம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேருந்து வச்சுக்கோங்க. அதான் சிக்கன் வந்து நல்லா வந்து குக்காக்கி வரும். ஒரே நேரத்துலேயே மொத்தத்தையும் வந்து சேர்த்துடலாம். சிக்கன் எல்லாத்தையுமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். நல்லா வெந்து வந்து வரட்டும். இப்போ வந்து ஒரு சைடு வந்து கொஞ்சம் வெந்திருக்கும், வந்து பிரட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதே போல் எல்லாத்தையும் நம்ம வந்து பரட்டி போட்டுக்கலாம். இதே போல் எல்லா சைடும் ஈவனாக பரட்டி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். சிக்கன் வந்து நல்லாவே வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. நல்லா வெந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம்.
மசாலாலாம் எதுவுமே வேஸ்ட் ஆகாது. நம்ம மறுபடியும் அது கூட தான் வந்து கிரேவி வந்து செய்ய போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா வெந்துட்டு இப்போ சிக்கனை மட்டும் தனியாக வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். நம்ம அந்த மாதிரி சிக்கனை வந்து நல்லா மேரினேட் பண்ணி நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கும் போது சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே போல் உப்பு உரப்பு எல்லாமே வந்து இந்த சிக்கன் உள்ள வரைக்குமே பிடிச்சிருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே வந்து போன்லெஸ் தான் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எலும்போட எதுனாலும் வந்து சேர்த்துக்கலாம். இப்படியே சாப்பிட்லாம். சிக்கன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. நல்லா டெம்டிங்காக இருக்குது. வாசம் எப்பவுமே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. இப்போ சிக்கன் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்போ இது வந்து ஓரமாக இருக்கட்டும், ஃபைனலாக வந்து சேர்த்துப்போம். இப்போ அதே எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வந்து சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. இதில் கால் ஸ்பூன் சீரகம், ஒரு மூணு துண்டு பட்டை வந்து சேர்த்துப்போம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். பொரிஞ்சு வரட்டும். ஸ்டவ் வந்து கூட்டி வச்சிடாதீங்க, ஏன்னா மசாலா இருக்கனால கரிஞ்சிரும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டுப்போம். சீக்கிரமாகவே வந்து நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ வந்து ஒரு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூடவே சேர்த்துப்போம். நான் வந்து கொஞ்சமாக சிக்கன் எடுத்துருக்கிறனால ஒரு வெங்காயம் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து சிக்கனோட அளவுகளை பொறுத்து வெங்காயத்தையும் கூட்டி வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா சுருண்டு வந்து வரணும். அந்த அளவுக்கு வதக்கி வந்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி நல்லா சுருங்கி வந்து வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக இஞ்சியும் பூண்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டோ இல்லை நல்லா இடித்து கூட சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெ ஃப்ளேவர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கும். நான் வந்து இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் வந்து சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி வந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து சிக்கனை மேரினேட் பண்ணும்போது வத்தல் தூள் எல்லாமே சேர்த்துருக்குறோம். ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இந்த கிரேவிக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம சிக்கனை வந்து ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணும்போது உப்பு வந்து சேர்த்துருக்குறோம். ஸோ பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அந்த எண்ணெய் வெங்காயத்தோடைய இந்த மசாலா எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். மசாலாவோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து வதக்கி வந்து விட்டாச்சு. இது கூட ஒரு தக்காளி வந்து நல்லா அரைச்சி வந்து வச்சுருக்கேன். அதை இது கூடவே சேர்த்துப்போம். நம்ம தக்காளி வந்து அரைச்சி சேர்க்கறதுனால அந்த கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அதையும் நல்லா வதக்கி விட்டுப்போம். தக்காளி சேர்த்து வதக்கும் போதே நல்லா வந்து ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கனை வந்து இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ சிக்கன் எல்லாத்தையுமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். நம்ம அந்த வெங்காயம் தக்காளி இந்த மசாலாவோடையே அந்த சிக்கனும் நல்லா வந்து வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அந்த மாதிரி செய்யறதுனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். சிக்கன் இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த கிரேவியுமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இப்போ நல்லா வந்து அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வந்து இருக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் பாருங்கள், அது எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. இப்போ ஒரு நல்லா வந்து வதக்கி விட்டுப்போம். நீங்கள் இந்த மாதிரியே வந்து ரோஸ்ட் மாதிரி கூட சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி செய்யறதுனால தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு கிரேவி செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க, அப்போ நல்லா இருக்காது. கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த மொத்தம் வந்து அரைக்கப் அளவுக்கு தான் அந்த தண்ணி வந்து சேர்த்துருக்குறேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ அந்த தண்ணியோடைய அந்த மசாலா எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ உப்பு காரம்னு செக் பண்ணி பார்த்துப்போம். கம்மியாக இருந்தது இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து இருக்குது. இப்போ ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வந்து இருக்கட்டும். இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக நல்லா கிரேவி வத்தி வந்திருக்கு. இப்போ இதுக்கு மேலேயே வந்து கொஞ்சமாக வந்து மல்லியில தூவிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கும். நீங்கள் சிக்கன் வாங்கினா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக ஜூ சாஃப்டாக ஜூஸியாக வந்திருக்கும். இந்த சிக்கன் கிரேவி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பிரியாணி எல்லாத்துக்குமே அவ்வளோ அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் விட்டு ட்ரை பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சிக்கன் வச்சு நிறைய ரெசிபிஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அது லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.